வீரா பேரில் பழிய போடணுன்றதுக்காக அந்த இன்ஸ்பெக்டர் வீரா மேலேயே வந்துட்டு பணத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லி வீரா மாறனை நம்ப வச்சு உங்களுக்கு எதிராக கேஸ் கொடுக்க வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ண வச்சிடுறாங்க. இதில் வந்துட்டு சவுந்தரபாண்டி வீராவை பழி வாங்குற விதமாக ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள ஃபோட்டோ எடுக்க வச்சு அதெல்லாம் டிவி மீடியாவில் எல்லாத்துலேயும் டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக என்ன பிளான் பண்ணுறாருன்னா, சவுந்தரபாண்டி அந்த போலீஸ் பதவியை வீரா கிட்டேருந்து பிடுங்கணும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி நான் அந்த போலீஸ் பதவியை இது பண்ண வச்சிடுறேன், நீங்கள் வந்து இந்த கேஸில் வந்து அமுச்சிடுங்க அப்படின்ற மாதிரி பிளானை போடுறாங்க. அதனால ராஜினாமா கடிதம் தான் புடி, இதில் சைன் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. வீரா வந்து நான் போடவே மாட்டேன்ற மாதிரி சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இங்கே முத்துப்பாண்டி அதுக்குள்ளே அந்த ரவுடிங்கில் வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. ரவுடி யார் என்னன்னு சொல்லிட்டு அவங்க இடத்துக்கே போய் தூக்கிடுறாங்க. யார் சொல்லி இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க அப்புறம் இன்ஸ்பெக்டர் தான் சொல்லிட்டு அந்த வீடியோ வந்துட்டு காமிக்கிறாங்க. அப்புறம் அது மொத்தமே வந்துட்டு மீடியாவில் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ண வச்சிடுறாரு முத்துப்பாண்டி. இங்கே சைன் பண்ண வைக்கிற நேரத்தில் கரெக்டாக வந்துட்டு முத்துப்பாண்டி கால் பண்ணி முதல்ல அவங்கள டிவியை பார்க்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து இதுல பார்க்குறாங்க. பார்த்தா வந்துட்டு இந்த இன்ஸ்பெக்டர் பண்ண தப்பெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் வீரா வந்து அங்கேருந்து துப்பாக்கி எடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் தப்பிக்க பார்க்க you are under arrest அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அடுத்தது என்ன, வீராக்கு ரிவார்டு கொடுக்க போகிறாங்க முத்துப்பாண்டி பண்ணதுக்காக. ஆமாம், இந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயின் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்களேப்பா, அவங்க எங்கப்பா கொஞ்ச நாள் ஆளே காணோன்ற மாதிரி தான் இருக்குது. பரணியும் சண்முகமும் ஆளே காணோம், என்னடா யாரையாச்சும் மாற்றிட போகிறீங்கடான்ற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.